வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. நேற்று உரையின் இறுதியில் தன்னுடைய தாய் தந்தைகளுடன் ஆசி பெற்றுக் கொண்ட முருகப்பெருமான் மிகப்பெரிய சேனையுடனும் சேனாதிபதிகளுடனும் இந்திராதி தேவர்கள் எல்லாம் தன்னை பின்தொடர்ந்து வர அரக்கர் கூட்டத்தை அழித்து விட வேண்டும் என்று புறப்பட்டார் என்று நேற்று உரையை முடித்திருந்தோம். வாருங்கள், தொடர்ந்து பார்ப்போம். வெற்றிவேல் வீரவேல் என்ற முழக்கத்துடன் கந்தசேனை புறப்பட்டு சென்றது. அவர்கள் சென்ற வழியில் கிரௌஞ்ச மலையை நெருங்கினார்கள். அந்த மலைச்சாரலில் நாரத முனிவர் வந்து சேர்ந்தார். அவர் முருகப்பெருமானிடம், இந்த கிரௌஞ்சம் என்பது மற்ற மலைகளைப் போல கிடையாது. இந்த மலை ஒரு மாய மலை. இது தன்னுடைய மாயையின் துணை கொண்டு இந்த பகுதியில் வரக்கூடிய முனிவர்களையும் மறைவர்களையும் வரவேற்கும். இந்த மலையின் மாயத்தன்மை புரியாமல் அவர்கள் உள்ளே செல்வார்கள். உள்ளே சென்றதும் அவர்களை வரவேற்ற இந்த மலை அவர்களை கொன்றுவிடும். இந்த மலை மற்ற மலைகளைப் போல இயற்கையாக கல்லால் உண்டாகிய மலையும் கிடையாது. இந்த மலை கிரௌஞ்சகாசாரனின் வடிவமாகும். அவன்தான் மாயத் தோற்றத்துடன் இங்கு மலையாக நிற்கின்றான். முன்பு ஒரு முறை அகத்திய முனிவரால் இந்த அசுரன் சபிக்கப்பட்டான். சபிக்கப்பட்ட காரணத்தால் அவன் மலையின் வடிவம் பெற்று இங்கு நிற்கின்றான். இவன் பல்வேறு மாயைகளும் புரிபவன். இந்த மலையின் பக்கத்தில் மாயாபுரி இருக்கின்றது. அந்த மாயாபுரியை ஆட்சி புரிபவன் தாரகாசுரன் என்பவன். இவன் சூரபத்மனின் தம்பி ஆவான். யானை வடிவத்துடன் தாயும் தந்தையும் இருந்தபோது பிறந்ததால் இவன் யானை முகத்துடன் பிறந்தவன். இந்த பகுதி முழுவதும் அவன்தான் அரசாட்சி புரிகின்றான். முன்பு இவன் திருமாலுடன் யுத்தம் செய்தான். இவனை கொல்வதற்காக திருமால் தன்னுடைய சக்கராயுதத்தை ஏவினார். ஆனால் இவன் போர் புரியும் போது இவன் கழுத்தில் சக்கராயுதம் ஒரு ஆபரணமாக மாறிவிட்டது. எனவே முருகப்பெருமான் முதலில் இவனைத்தான் அழிக்க வேண்டும். இவன் அழிந்து விட்டால் சூரபத்மனை அழிப்பது மிகவும் எளிதாகிவிடும் என்று சொன்னான். நாரதர் கூறியதை கேட்ட முருகன் உடனே தன் தம்பி வீரபாகுவை அழைத்தான். நீ போர் செய்து தாரகாசுரனை அழித்து விட வேண்டும் என்று கூறி அனுப்பினார். முருகப்பெருமானின் ஆணையை ஏற்றுக்கொண்ட வீரபாகு தன்னுடைய சேனையுடன் மாயாபுரிக்குள் நுழைந்தான். தன்னுடைய நகருள் வீரபாகு சேனையுடன் நுழைந்ததை அறிந்து கொண்டான் தாரகன். திருமாலையே அன்று வென்ற தன் நகருள் வேறொருவர் நுழைவதை கண்டதும் அவனுக்கு கடும் கோபம் உண்டானது. எனவே அவன் தேர் மீது ஏறி தன் படைகளை அழைத்து கொண்டு போர்க்களத்திற்கு சென்றான்.
வீரபாகுவின் சேனைக்கும் அசுர சேனைக்கும் கடுமையான போர் நடந்தது. அந்த யுத்தத்தில் வீரபாகு மிகுந்த தீரத்துடன் போரிட்டான். அசுரர் படை மிகப்பெரிய பேரழிவை சந்தித்தது. தன்னுடைய படை அழிந்து கொண்டு வருவதை கண்ட தாரகன் மிகவும் கோபம் அடைந்தான். அவன் தன் தேரிலிருந்து கீழே குதித்தான். கதாயுதத்தை தன் கையில் ஏந்தினான். அவன் எதிரிகள் படையை கடுமையாக தாக்கினான். அசுரனின் தாக்குதலிலிருந்து தன்னுடைய படையை காப்பாற்றுவதற்காக நவ வீரர்கள் ஒருவனும் முருகனின் தம்பியுமான வீரகேசரி தாரகனை எதிர்த்தான். இருவரும் இருவருக்கும் இடையே கடுமையான யுத்தம் நடந்தது. வீரகேசரி தாரகனின் கிரீடத்தை மண்ணில் சாய்த்து விட்டான். தன் கிரீடம் சாய்க்கப்பட்டதைக் கண்டு மிகுந்த கோபம் அடைந்தான் தாரகன். பின்னர் அவன் தன் கையில் இருந்த கதாயுதத்தால் வீரகேசரியின் மார்பில் பலமாக தாக்கினான். அவன் தாக்குதலால் வீரகேசரி மயக்கமடைந்து நிலத்தில் விழுந்து சாய்ந்தான். அதன் பின் தாரகன் வீரபாகுவை எதிர்த்து வந்தான். வீரபாகுவுக்கும் தாரகனுக்கும் கடும் யுத்தம் நடந்தது. அந்த யுத்தத்தில் கையில் சூலாயுதத்தை எடுத்து அசுரன் வீரபாகுவின் மார்பில் தாக்கினான். எனவே தாக்கப்பட்ட வீரபாகு சுயநினைவு இழந்தான். சற்று நேரத்தில் மயக்கம் தெளிந்து வீரபாகு மீண்டும் எழுந்தான். அவன் கோபம் கொண்டு அசுரனுடன் மீண்டும் போரை தொடங்கினான். மாயப்போர் செய்வதில் தாரகாசுரன் வல்லமை மிக்கவன். எனவே அவன் வீரக வீரபாகு போன்றவர்களை சண்டையிட்டு இழுத்து கொண்டே கிரௌஞ்ச மலைக்கு அழைத்துச் சென்றான். இந்த மலை மாய மலையாகும். அதற்கு உள்ளே சென்றவர்கள் வெளியே வர முடியாது. இந்த நிலையில் அந்த மலையின் உள்ளே சென்ற வீரபாகு வெளியே வர முடியாமல் தடுமாறி விட்டான். வீரபாகுவை தேடி நவ வீரர்களின் வீரகேசரி உட்பட எட்டு பேரும் அந்த மலை குகையில் நுழைந்தார்கள். நவ வீரர்களும் கிரௌஞ்ச மலையின் உள்ளே செல்லவும் தாரகாசுரன் தன்னுடைய மாயையை பயன்படுத்தி அந்த குகையின் வாசலை மூடிவிட்டான். இந்த செய்தி அறிந்ததும் நாரத முனிவர் தேவர்கள் படைத்தளபதியான முருகப்பெருமானிடம் சென்றார். நவ வீரர்களும் மாய வலைக்குள் சிக்கிக் கொண்டதை மாய மலைக்குள் சிக்கிக் கொண்டதை தெரிவித்தார். அவர்களை காத்து வெளியில் கொண்டு வர வேண்டும் என்று முருகப்பெருமானிடம் நாரதர் வேண்டிக் கொண்டார். முருகப்பெருமான் நவ வீரர்களை மீட்பதற்காக வாயு பகவானை தன்னுடன் தன்னுடைய தேரோட்டியாக கொண்டு தேர் மீது ஏறி தாரகாசுரனை எதிர்த்து போருக்கு புறப்பட்டார். தொடர்ந்து என்ன நடந்தது நாளை உரையில் பார்ப்போமா? வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு.